சூப்பராக இருக்கேன் கலையரசன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? உடம்புலாம் நல்லா இருக்கா? உடம்பு பார்த்துக்கங்க. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? நானும் நல்லா இருக்கேன்னா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கோம். கர்நாடகாவில் அதிகம் கிடைக்கும். ஆமாம் ஆமாம் சுரேஷ் அண்ணா. அந்த தாபா ஹோட்டல் நைட் ரெஸ்ட் எடுக்கலாம் அக்கா. நைட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அக்காவா? புரியலை தம்பி. தாபா ஹோட்டலில் நைட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? அந்த தாபா ஹோட்டலில் ஓ டேபிள் சேர் எல்லாம் இல்லை, கயிறு கட்டில். ஓஹோ அப்படியா? ஓகே ஓகே தம்பி. கயிறு கட்டில் அதில் தான் உட்காந்து சாப்பிடணும் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே தம்பி. நீங்கள் ஆல்ரெடி போயிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தூக்கம் வந்தால் அங்கேயே வண்டி நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொன்னேன் அக்கா. அப்படியா தம்பி? ஓகே ஓகே, பரவாயில்லையே. சரி ஜிகே தம்பின்னு சொல்கிறாங்க சுரேஷ் அண்ணா. Govindaraj bro, hi hi bro, வாங்க. இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியா சுரேசண்ணா? இங்கே கூட ஒரு வாரமா ஒரே ஆமா வெயிலே இல்லை சுரேசண்ணா, மழை தான். பொழுது போயிட்டா திடீர்னு மழை, அது தூறல் மழை கொஞ்ச நேரம் பேஞ்சிட்டு ஓடிரும். ஆமா வெயிலே இல்லை, எங்க ஏரியால வெயில் இல்லை, சிட்டிக்குள்ளெல்லாம் கொஞ்சம் வெயிலாம். ஒரு 12 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க ஆமா 50 ரூபாயா? 50 ரூபீஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் அவ்வளவுன்னு எவ்வளவுன்னு தெரியலக்கா. அப்படியா? 12 மணி நேரம் தூங்குறதுக்கு 50 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோன்னு தெரியலையா? ஓகே ஓகே தம்பி.
ம். ஐ ஆம் குட். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ. கோவிந்தராஜ் ப்ரோ சூப்பராக இருக்கீங்க. பார்க்குறீங்கல்ல, சூப்பராக இருக்கேன். முருகன் குணால் ப்ரோ வாங்க. ஹாய் அக்கா, இனிய இரவு வணக்கம் அக்கான்னு சொல்கிறீங்க. இனிய இரவு வணக்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்ப்பா? ஆனால் அந்த ஹோட்டலில் ஒரு கண்டிஷன் போடுவாங்க, ஆம்பளைங்க மட்டும்தான் தங்கணும். Okay okay. ஆமாம், அதான் நல்லதுப்பா. லேடிஸ் எப்படி தங்க விடுவாங்க? நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும்ல. அது ஹோட்டல்னு வேற சொல்கிறீங்க, ஹோட்டல் பேர் கெட்டு போயிடும்ல. மழை மற்றும் முதலாளிகள் தொல்லை நிறைந்த இடம் கேரளா. ம். முதலாளியா முதலைகளா? சரியா சொல்லுங்க சுரேஷ் அண்ணா. கரெக்டாக தான் போட்டிருக்கீங்களா? சாப்பிட்டேன். இன்று சிவன் கோயிலில் 100 பேருக்கு அன்னதானம் நான் கொடுத்தேன். Super super Murugan Kunal bro, super super, well done well done. உங்களால் ஒரு 100 பேர் இன்னைக்கு ஆமாம் வயிறார சாப்பிட்டாங்க. போங்க முருகன் குணால் ப்ரோ. முருகன் குணால் தம்பி வாங்க. அன்புடன் இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா ஆமாம் கட்டில் பெட்ஷீட் தருவாங்கக்கா. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர். பரவாயில்ல. போனதால தெரிஞ்சு வச்சுருக்கீங்க எல்லாமே கோகுல் தம்பி.